ஆஞ்சநேயர் வடை செய்கிறதுக்கு ஒரு டம்ளர் உளுத்தம்பருப்பை தண்ணியில் இந்த மாதிரி கழுவி ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. ஊறின பிறகு தண்ணி ஃபுல்லாகவே வடிச்சிடுங்க. சாதம் வடிப்போம்ல, அந்த மாதிரி வடிச்சுக்கோங்க. சுத்தமாக தண்ணி இருக்கக்கூடாது. ஒரு மிக்சி கப்பில், ட்ரை கப்பில் 2 ஸ்பூன் ஜீரகம், ஒரு 10 ஒரு 20 மிளகு இருக்கும், 20 மிளகு போட்டுக்கோங்க. ஒரு டம்ளர் இது உளுந்துனா கால் டம்ளர் அரிசி. நான் சின்ன டம்ளர் 2 டம்ளர் போட்டிருக்கேன்னா அரை டம்ளர் போட்டிருக்கேன். நல்லா பவுட்ரு பண்ணிக்கோங்க. பவுட்ரு பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. உளுந்து ஊற வச்ச உளுந்து இருக்கு இல்லைங்களா, வடிச்சிருக்கோம்ல, இந்த மாதிரி இருக்கணும், ட்ரையாக இருக்கணும். மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. ஓரளவுக்கு தான் நைஸாக ஆகும், ரொம்ப நைஸாக ஆகாது. மிக்சி கப்பில் போட்டு இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. ஆஞ்சநேயர் கோவிலை விட நம்ம செய்கிறது இன்னும் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. 1 2ஆக உடச்சிக்கோங்க. அரிசி மிளகு ஜீரகம் எல்லாம் போட்டிருக்கோம்ல, அதில் மாற்றிக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டால் போதும், ரொம்ப அதிகமாக உப்பு போட்டுறாதீங்க. எண்ணெய் பலகாரத்தில் உப்பு கம்மியாக போட்டால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு போட்டு நல்லா கலந்துக்கோங்க. அரிசியும் பருப்பு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. ரொம்ப ட்ரையாக இருந்த மாதிரி இருந்தது, லைட்டாக தண்ணி விட்டு இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிக்கோங்க. ப்ரெஸ்ஸிங் பூரி ப்ரெஸ்ஸிங் இருக்கு இல்லைங்களா, பேப்பர் போட்டு எண்ணெய் தடவி அது மேலே இந்த மாதிரி நல்லா மொத்தம் நான் ஃபஸ்ட்டு மொத்தமாக போட்டேன். மொத்தமாக போட்டால் ஆஞ்சநேயர் கோயிலில் கொடுக்குற மாதிரி இருக்குது. கொஞ்சம் மெலுசாக போட்டோம்னா தட்டு வடை மாதிரி இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நடுவில் ஒரு ஓட்டை போட்டுருந்தீங்கன்னா ஆஞ்சநேயருக்கு பொட்டு வைக்கிறவங்க வடை மாலையாக போட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ரெண்டு பக்கமும் செவக்க விட்டு எடுத்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு வாட்டி நம்ம செஞ்சோம்னா திரும்ப திரும்ப செய்யலாம். 4-5 நாளைக்கு நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும், மொறு மொறுனாக இருக்கும். ரெண்டு பக்கமும் கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு ஃப்ரை பண்ணி எடுத்துடுங்க. எண்ணெய்லாம் குடிக்கவே குடிக்காது, கொஞ்சம் கூட எண்ணெய் இழுக்கவே இழுக்காது. இருந்தாலும் ஒரு எண்ணெய் வடிக்கிற கிண்ணத்தில் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி மெலுசாக போட்டுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு மெலுசாக இருக்கணும். ரொம்ப மெலுசாகவும் வேணாம், ரொம்ப மொத்தமாகவும் வேணாம். மீடியம் ஃப்ளேமில் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஒன்று உடச்சி கூட காமிக்கிறேன் பாருங்கள். மரம் ஆஞ்சநேயர் ஜெயந்திக்கு செஞ்சு பாருங்கள். Thank you. Subscribe.